நீங்க ஒரு பொண்ணோட மனசுல இடம் பிடிக்க பெரிய பெரிய வார்த்தைகளும் ஓவர் காம்ப்ளிமெண்ட்ஸும் தேவையில்ல. சில நேரத்துல 3 சரியான வார்த்தைகள் போதும் அவங்களுக்கு உங்களை பத்தி ஆர்வம் வர, கவர்ச்சியாய் தோண, உங்களோட அருகில் இருக்க ஆசைப்பட. இப்ப சில உதாரணத்தை பார்க்கலாம். போரிங் பசங்க வெர்சஸ் கவர்ச்சியாயிருக்கும் பசங்க. பல பசங்க டைரக்டா போய் இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஓவரா யோசிக்கிறாங்க, ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேச்சாலேயே தள்ளி போயிடுவாங்க. ஆனா உண்மையான கவர்ச்சி எதுல இருக்குன்னா மிஸ்ட்ரியஸ் அப்புறம் தன்னம்பிக்கை. இது ரெண்டுல தான் அதிகமான ஈர்ப்பு இருக்கு. அதுதான் சாமானியமான பசங்களை விட கவர்ச்சியானவங்க வேற மாதிரியா இருக்கிற காரணம். ஏன்னா அவங்களுக்கு தெரியுமே கவர்ச்சி வார்த்தைகளால மட்டும் வராது, அது அந்த வார்த்தைகள் சொல்லும் விதத்துல இருக்குது. நீங்க அடுத்தவங்க மனசுல கவர்ச்சி உணர்ச்சியை தூண்டுற 3 வார்த்தைகள் எப்படி சொல்லணும், எப்படி சொன்னா அது நேரடியா அவங்களோட மனசுல இடம் பிடிக்கும்னு பார்ப்போமா? முதலாவது வார்த்தை இமேஜின். கவர்ச்சி என்பது லாஜிக்கால வராது, உணர்வுகளால தான் வரும். பொண்ணுங்களோட மனசை தூண்டணும்னா அவங்களோட உணர்ச்சியை ஆக்டிவேட் செய்யணும். நீங்க என்னதான் பேசினாலும் சில விஷயத்த பொண்ணுங்களோட மைண்ட்ல ஆழமா போட்டு போட்டு காட்டணும். இது சாதாரண வார்த்தை மாதிரி தோணலாம், ஆனா ஒரு பெண்ணை சின்ன சின்ன காட்சிகள் கனவுலயே இழுத்துடும். சரி ஓகே, இந்த வார்த்தையை எப்படி யூஸ் பண்றது தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேக்குறது எனக்கு புரியுது. இருங்க சொல்லித்தர. ஒரு 3 எக்ஸாம்பிள் இருக்கு, அதை பாப்போமா? முதல் எக்ஸாம்பிள், நினைச்சு பாரு, நீயும் நானும் ஒரு கடற்கரையில, போன்லாம் ஒன்னும் இல்ல, நாம பேசிக்கிட்டே போறோம். நாம என்ன பேசுவோம்னு உனக்கு தோணுது? ரெண்டாவது எக்ஸாம்பிள், நீ ஒரு மலை மேல இருக்க, கண்ணால சன்செட் பாக்குறப்போ நான் பக்கத்துல இருக்க, நீ என்ன என்ன பண்ணுவ? மூணாவது எக்ஸாம்பிள், நம்ம 2 பேரும் ஒரு ட்ரிப் கிளம்பிட்டோம், ஒரு பிளான் கூட பண்ணல, நீ என்ன எங்க கூட்டிட்டு போவ? இந்த மாதிரி பேச நீங்க ரெடியா இருக்கீங்கன்னா வேற மாதிரி உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரும். சரி, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, மிச்ச 2 வார்த்தை சொல்லுங்கன்னு நீங்க கேக்குறது எனக்கு தெரிஞ்சிடுச்சு. இதோ அடுத்த வார்த்தை because. ஒரு 3 எக்ஸாம்பிள் இருக்கு, அத பாப்போமா? முதல் எக்ஸாம்பிள் இதுதான், நீ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் because, நீ வேற மாதிரி யோசிக்கிற. இப்ப ரெண்டாவது சொல்லட்டுமா? உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது எனக்கு பிடிக்குது because, உன்னோட எனர்ஜி நல்லா இருக்கும். லாஸ்ட் எக்ஸாம்பிள், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் because, நீ எப்பயுமே கேரிங்கா என்ன பாத்துப்பா. இந்த 3 விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. அப்புறம் தம்ப்நெயில பாத்தீங்களா, அது நடக்கும். மூணாவது வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன தெரியுமா? ஏதாவது கெஸ் இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். மூணாவது வார்த்தை நம்ம 2 பேரு சேர்ந்து. இது ஒரு மேஜிக் வார்த்தை. ஏன்னா இது ஒரு பெண்ணை நான் இருந்து நாம என்ற மென்டல் ஸ்பிரிட்டுக்கு அழைக்குது. அதாவது நீங்களும் அவங்களும் ஒன்னு சேர்ந்து சில விஷயத்த பண்ண போறீங்க. இப்ப எப்படி யூஸ் பண்றது பாப்போம். நம்பர் 1, நம்ம 2 பேரும் தனியா ஒரு தீவுல மாட்டிக்கிட்டோம், அப்ப என்ன பண்ணுவ? நம்பர் 2, நம்ம 2 பேரும் நைட் பைக்ல ஊரு சுத்துனா உனக்கு என்ன தோணும்? நம்பர் 3, இருட்டு ரூம்ல நம்ம ரெண்டு பேரும் ஒரு கேண்டல் லைட்ல இருந்தா உனக்கு என்ன தோணும்? இந்த மூணு வார்த்தைகளை சரியான நேரத்துல ஜாலியா பேசினா அவங்க தானா உங்களை மனசுல வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த டிப்ஸ் நல்லா இருக்கா? வீடியோக்கு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.